கூரநாராயண ஜீயர் என்னும் மகனியர், ஒரு சன்னியாசி, நம்முடைய ஸ்ரீவைஷ்ணவ சம்பிரதாயத்தை சேர்ந்த ஒரு சன்னியாசி. அந்த கூரநாராயண ஜீயர் சக்கரத்தாழ்வான் விஷயமாக 108 ஸ்லோகங்கள் அருளி செய்திருக்கிறார். சுதர்சனாழ்வான் என்னும் சக்கரத்தாழ்வான் விஷயமான ஸ்லோகங்களில், ஸ்தோத்திரங்களில் மிகப்பெரிய ஸ்தோத்திரம் இந்த கூரநாராயண ஜீயருடைய சுதர்சன சதகம் என்னும் ஸ்தோத்திரம். இந்த சுதர்சன சதகத்தை சுவாமியானவர் கூரநாராயண ஜீயர் என்பவர் விசேஷமாக பாஷிகாருடையதான ஆச்சாரியன், பஞ்ச ஆச்சாரியர்களில் ஒருவர், ஐந்து ஆச்சாரியர்களில் ஒருவரான திருவரங்க பெருமாள் அரையருக்கு ஏற்பட்டதான நோய் என்னும் பிணி அது தீருவதற்காக இந்த சுதர்சன சதகத்தை அருளி செய்தார் என்று இந்த தனியன் மூலமாக நமக்கு ஒரு செய்தி தெரிகிறது. எப்படி திருப்புட்குழி பக்கத்துல அந்த கிராமத்துல ஏற்பட்டதான வியாதியை, ஒரு கிராமத்துக்கே ஏற்பட்டதான வியாதி, அந்த வியாதி நிவர்த்திக்காக சுவாமி தேசிகன் சுதர்சனாஷ்டகமும் ஷோடசாயுத ஸ்தோத்திரமும் அருளி செய்தாரோ, அதே போன்று தான் இந்த கூரநாராயண ஜீயர் சுதர்சன சதகம் 100 ஸ்லோகம், 100 ஸ்லோகங்களினாலே பெருமாள் திருவாழியாழ்வாரை பிரார்த்திக்கிறார். 5 ஸ்தபகங்களாக இதை பிரிக்கிறார், 5 சாப்டரா பிரிக்கிறார். நம்ம ஸ்ரீரங்கம், திருமாலிருஞ்சோலை, திருவெள்ளறை இது முதலான திவ்யதேசங்கள்ல போய் சக்கரத்தாழ்வாருடைய மூலவர் திருமேனியை நாம சேவிச்சோம்னா அந்த மூலவர் திருமேனியில சுதர்சன ஆழ்வான் மற்ற அந்த அந்த மந்திர தேவதைகள் அப்படியே அதை சுத்தி அந்த பிரபையில இருப்பான். அவசியம் போய் சேவிங்க. இன்னொரு தடவை சேவிங்க. ஸ்ரீரங்கம் போனேன்னா சக்கரத்தாழ்வார் மூலவரை கிட்ட இருந்து சேவிக்கிற பாக்கியம் கிடைச்சதுன்னா அந்த திருமேனியை சேவிச்சேன்னா அதுல மொத்த மந்திர ரூபமான தேவதைகள் சாநித்தியத்துல சேவை சாதிப்பான். திருமோகூர்ல உற்சவர் சுதர்சன ஆழ்வானுடைய பிரபையில மந்திரங்கள் எழுதப்பட்டிருக்கும் உற்சவருடைய திருமேனியில திருமோகூர்ல. ஸ்ரீரங்கத்துல திருமாலிருஞ்சோலையில அங்க இருக்கக்கூடிய திருவாழியாழ்வான் சன்னிதானத்துல மந்திர தேவதைகள், தசாவதார மூர்த்திகள், இது முதலானவர்கள் அந்த மந்திர ரூபமாக மந்திர தேவதா விசேஷங்களாகவே அவ சேவை சாதிப்பான், சேவை சாதிப்பான். அது திருவாழியாழ்வானுடைய ஒரு தெய்தீபியமான ஒரு விசேஷத்தை நாம அறியலாம். தேவப்பெருமாள் சன்னதியில போனோம்னு சொன்னா அந்த உற்சவருடையதான திருமேனியில பார்த்தோம்னு சொன்னா அவருடைய பல மூர்த்தி விசேஷங்கள் நமக்கு சேவையாகும். இப்படி ஒவ்வொரு ஊர்ல ஒவ்வொரு விசேஷம் இருக்கு. எந்த ஊர்ல போனாலும் கருடன், சுதர்சனம் இவாளை நின்று நிறுத்தி அனுபவிச்சு ரசிச்சு சேவிக்கணும். இந்த ஸ்தோத்திர கிரந்தத்துல பல கதைகள் சொல்லப்படுகின்றன. 101 ஸ்லோகங்கள் இந்த சுதர்சன சதகம். மொத்தம் 101 ஸ்லோகங்கள் இருக்கு. அதுல மொத்தம் பல கதைகள் சொல்லும்.
கஜேந்திரனை ரட்சித்த பொழுது சுதர்சனாழ்வானுடைய பெருமை எத்தகையதாக விளங்கியது. அம்பரீஷனை ரட்சித்த பொழுது சுதர்சனாழ்வானுடைய பெருமை எத்தகையதாக விளங்கியது. காஷி தகனம் என்பதாக பௌண்டரக வாசுதேவன் அவனை சம்ஹரித்து அதன் பின்னர் நடந்ததான சில சம்பவங்களினாலே காஷி பட்டணத்தை, அதாவது ஹரபுர புளோஷ காரணா, சுவாமி தேசிகன் சாதிப்பார், ஹரபுர புளோஷ காரணா. ஹரபுரம்ன்றது காஷி பட்டணம் இல்லை, அவிமுக்த கஷேத்திரம். அந்த அவிமுக்த கஷேத்திரமான காஷி பட்டணத்தை எப்படி கொளுத்தினான்? ஹரபுர புளோஷம். அந்த பட்டணம் எப்படி ஆனது? எரிஞ்சது. பகல் நடுவே இரவழைக்க வல்லார் வந்தார் என்று ஜெயத்ரத வதத்தில் அபிமன்யுவை கொன்றவனான ஜெயத்ரதனை கொல்வதாக அர்ஜுனன் சபதமிட்ட பொழுது அஸ்தமிப்பதற்குள்ளாக ஜெயத்ரதனை கொல்ல வேண்டும் என்று அர்ஜுனன் தீர்மானித்து அதற்கு உண்டான முயற்சிகளை செய்த பொழுது அதை செய்ய முடியாமல் சத்ருக்கள் தடுத்தார்கள். அப்பொழுது பகல் நடுவே இரவழைக்க வல்லார் வந்தார் என்று பட்டப்பகல் நடுவில் சுதர்சனாழ்வான் அவனுடைய பிரகாசத்தினாலே சூரிய பிரகாசத்தை எப்படி மறைத்தான் என்பதான விஷயங்கள். சம்பரன் பலவிதமான மாயாஸ்திரங்களை பிரயோகம் பண்ணான் பிரகலாதனை அழிப்பதற்காக. பல மாயைகளை சம்பரன் பிரகலாதனை அழிப்பதற்காக பிரயோகங்கள் பண்றான். அந்த மாயை அத்தனையும் ஒழிஞ்சு போச்சு. அந்த மாயை ஒண்ணு கூட நிக்கல, கண்ணுக்கு முன்னாடி எதுவுமே நிக்கல, அது அத்தனையும் போச்சு. இப்படி எல்லாம் திருவாழியாழ்வானுடைய செயற்கரிய காரியங்கள், பெருமாளுக்கு யுத்தத்துல எப்படியெல்லாம் சகாயம் பண்றான், பெருமாளுடைய சங்கல்ப சக்தியாக எப்படி வழங்கியிருக்கான், நமக்கு உயர்ந்த ஞானத்தை அளிக்கக்கூடியவனாக அந்த திருவாழியாழ்வானுடைய பிரபாவம் எப்படி நிலைத்து நிற்கிறது என்று ஒரு 101 ஸ்லோகங்களினாலே சுதர்சன சதகம் என்பதாக கூரநாராயண ஜீயர் அருளி செய்திருக்கிறார்.